முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமரிடம் வைத்த கோரிக்கைகள். சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பை கடுமையான இயற்கை பேரிடர்கள் என அறிவித்து என் ஆர் டி எஃப் இருந்து உரிய நிவாரண நிதி வழங்க வேண்டும். வேலூர், சென்னை, திருச்சி, கோவை, மதுரை, தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்கம் மற்றும் நவீனமயமாக்குதல் பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முதல்வர் பிரதமரிடம் வைத்தார்.
தமிழ்நாடு இந்திய திருநாட்டோட பொருளாதார வளர்ச்சியிலும் முக்கிய பங்காற்றி வருகிறது. இருநூத்தி தொண்ணூற்றி நாலு புள்ளி ஐந்து ஏழு ஏக்கர் நில எடுப்பு செய்து இந்திய விமான ஆணையத்துக்கு வழங்க நடவடிக்கை எடுத்து வருது. மேலும் திருச்சி உட்பட சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, வேலூர், தூத்துக்குடி விமான நிலையங்களை விரிவாக்கம் மற்றும் நவீனமயமாக்க மூணாயிரத்தி நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு புள்ளி நாலு நாலு ஏக்கர் அரசு மற்றும் பட்டா நிலங்களை இந்திய விமான நிலைய ஆணையத்துக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது. இந்த விரிவாக்க பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தளியில் மாணவிகள் பள்ளிக்கு செல்லும் பாதையை அடைத்த போலீசார். மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய போலீசை இப்படி செய்தது நியாயமா என பெற்றோர்கள், பொதுமக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தளியில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் சுமார் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவிகள் படிக்கின்றனர். இதேபோல் இப்பள்ளி வளாகத்தில் பள்ளி மாணவிகள் விடுதி மற்றும் தற்காலிக அரசு கலைக்கல்லூரியும் செயல்பட்டு வருகிறது. பள்ளியை ஒட்டி காவல் நிலையம் உள்ளது. இந்த காவல் நிலையத்திற்குள் நுழைந்து மாணவிகள் பள்ளிக்கு சென்று வந்தனர். இந்நிலையில் பள்ளிக்கு காலாண்டு விடுமுறை முடிந்து நேற்று பள்ளி திறக்கப்பட்டு மாணவிகள் பள்ளிக்கு சென்றனர். அப்பொழுது வழக்கமாக செல்லும் பாதையை அடைத்து தடுப்பு சுவர் எழுப்பப்பட்டிருப்பதைக் கண்டு மாணவிகள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த பெற்றோர்கள் வந்து தளி காவல்துறையினரிடம் கேட்டபொழுது காவல் நிலையத்திற்கு உரிய பாதுகாப்பு இல்லாததால் பாதை அடைத்துள்ளோம், எனவே மாற்று பாதையில் சென்று வர வேண்டும் என கூறியுள்ளனர். ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் போராட்டம் செய்ய முயன்றனர். பின்னர் ஊர் பெரியோர்கள் பெற்றோர்களை சமாதானம் செய்தனர். மேலும் இது குறித்து கல்வித்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டபொழுது நாளை வருவதாக தெரிவித்துள்ளார்களாம்.
அதுதான் தப்புன்னு சொல்றோம். எஜுகேஷன் பாய்ஸ் ஹை ஸ்கூல் கிடையாது, அதுக்கு பேர்.
நான் கூட அப்படி தான் பயந்துட்டேன். நீங்கள் சொன்ன coed school plus one plus two பிள்ளைங்க இங்கே இருக்கிறது, உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஏங்க ஸ்கூலை தாண்டி ஸ்கூலை
போய் ஸ்கூல் கிரவுண்ட்ல பார்ப்போங்க சார். அப்படி ஒரு ரவுண்ட் நீங்க அப்படியே ஒரு ரவுண்ட் வாங்க சார்.
இல்லை இல்லை அதெல்லாம் ரைட், புரியுது.
ஸ்கூல் கிரவுண்ட்ல ஒரே ஒரு ரவுண்ட் நீங்க ஸ்கூல் கிரவுண்ட் நீங்க வந்தீங்கன்னா தெரியும் சார் என்னன்னு.
நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு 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 இந்த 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 ஆப்ஷன் நீங்கள் முதல்ல எடுத்துக்கணும். இதை.
பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையினரை இதுபோன்று இடையூறு செய்துள்ளது தங்களுக்கு அதிர்ச்சியாக உள்ளது என பெற்றோர்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். எனவே மகளிர் பள்ளிக்கு பாதை வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பது கோரிக்கையாக உள்ளது. மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட எஸ்பியும் உடனடி நடவடிக்கை எடுத்து போலீஸ் மக்களின் நண்பன் என நிரூபித்து மாணவ மாணவி செல்வங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவார்களா? ராணிப்பேட்டையில் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் அரசின் சாதனைகள் நலத்திட்டங்கள் குறித்த புகைப்பட கண்காட்சியினை அமைச்சர் ஆர் காந்தி பார்வையிட்டார். மாவட்ட ஆட்சியர் உடனிருந்தார். கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சி அப்துல் ஹக்கீம் பொறியியல் கல்லூரியில் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் நடைபெற்ற சிறப்பு பட்டா வழங்கும் முகாமில் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் அரசின் சாதனைகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்து வைக்கப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியினை பார்வையிட்டார். உடன் மாவட்ட ஆட்சியர் ச Valarmathi, Arcot M L A J L Eswarappan, மாவட்ட வருவாய் அலுவலர் ந சுரேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சான்றோர்குப்பம் பகுதியில் கானாறு ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பொதுமக்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கானாறு ஆக்கிரமிப்புகளால் மயானத்திற்கு செல்லக்கூட வழியில்லை எனவும் இதனால் கானாறு ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி அப்பகுதி மக்கள் ஆம்பூர் வட்டாட்சியர் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை பலமுறை மனு அளித்தும் அதிகாரிகளை கானாறு ஆக்கிரமிப்புகளை அளவு மட்டுமே எடுத்து செல்வதாகவும் அதனை முழுமையாக அகற்ற இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி பொதுமக்கள் அனைவரும் சான்றோர்குப்பம் மந்தக்கரை பகுதியில் ஒன்று திரண்டபொழுது அங்கு வந்த ஆம்பூர் நகர காவல்துறையினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை என்று கூறியதால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சான்றோர்குப்பம் பகுதியில் உள்ள கடைகளை அடைத்து தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்தால் சான்றோர்குப்பம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அரக்கோணம் நகராட்சியை கண்டித்து பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். அரக்கோணம் மக்களின் அத்தியாவசிய கோரிக்கைகளை வலியுறுத்தியும் அரக்கோணம் நகராட்சியை கண்டித்தும் பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அரக்கோணம் நகர பாஜக தலைவர் சிவக்குமார், மாவட்ட துணைத் தலைவர் தனசேகரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அப்பொழுது நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது, இவற்றை போலீசார் கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தியுள்ளனர்.